இந்த தோட்டத்திலிருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை வந்து இன்னும் கூட ஏழை மக்களுக்கு வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பேர்ல வந்து ஒரு பெரிய சொல்றாங்க. இந்த கிணற்றை யார் வாங்கி மக்களுக்காக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து சொர்க்கம். மக்கள் வந்து மதீனாக்கு வந்து ஹிஜ்ரத் பண்ணி வரும்போது எந்த நாள்ல வந்து அந்த யகுதியை யூஸ் பண்றதுக்காக உடன்படிக்கை போடுறாங்களோ அந்த நாள்ல வந்து மக்களை நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கிணற்றுக்கும் தோட்டத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ பல நூறு வருஷங்களா வந்து இன்னும் இங்க வந்து இது பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த கிணறை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு யூதர்ட்ட வந்து உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னா அவன்கிட்ட இருந்து வாங்கினாங்க. இந்த மதீனால வந்து இப்போ இந்த கிணறு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஃபுல்லா காட்டுறேன். நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்களை, இந்த லொகேஷன் பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா வந்து மஸ்ஜித் நபவியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் வந்து இந்த லொகேஷன் இருக்குது. நான் லொகேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்க மறக்காம செக் பண்ணிக்கோங்க. ஸோ இஸ்லாமிய வரலாற்றுல வந்து மிக முக்கியமான ஒரு இடமா கூட இந்த இடம் வந்து கருதப்படுது. நீங்க உம்ராக்கு விசிட் பண்றீங்க அப்படின்னா மதீனாக்கு வரும்போது இந்த மதீனால வந்து ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டடா உண்டான பிளேஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நீங்க விசிட் பண்றீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து வரலாறு ரீதியாக வந்து நினைவு கூறுவதற்கு ஒரு முக்கியமான ஒரு இடமா கூட இது எல்லாமே அமையும். இந்த கிணத்தை பத்தி ஒரு சில விஷயத்தை வந்து பதிவு பண்ண ஆசைப்படுறேன். ஸோ மக்கள் வந்து மதீனாக்கு வந்து ஹிஜ்ரத் பண்ணி வரும்போது ஸோ இங்க பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு சில வகையான குறைபாடுகள் வந்து ஏற்படுது. ஸோ இங்க உள்ள இந்த கிணறு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூதன் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த கிணறை வச்சிருக்கான். தண்ணீர் இல்லாத அந்த நேரத்தில் வந்து இந்த யகுதி வந்து அந்த கிணற்றுல தண்ணீரை வந்து ஸோ இஸ்லாமியர்களுக்கு வந்து அதிகமாக வந்து என்ன செய்யறாங்கன்னா விற்கிறான். ஸோ இதை கேள்விப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த கிணற்றை யார் வாங்கி மக்களுக்காக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்கன்னா தன்னுடைய வியாபார தந்திரத்தை என்ன செய்றாங்கன்னா அவன்கிட்ட வந்து பயன்படுத்துறாங்க. ஒரு நாள் வந்து நீ யூஸ் பண்ணிக்க, இன்னொரு நாள் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க அப்படின்னா அவங்க வந்து பேசுறாங்க. எந்த நாள்ல வந்து அந்த யகுதியை யூஸ் பண்றதுக்காக உடன்படிக்கை போடுறாங்களோ அந்த நாள்ல வந்து மக்கள் யாருமே அங்க போய் தண்ணி எடுக்கிறது இல்ல. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லப்பட்ட அந்த நாள்ல வந்து மக்களுக்கு வந்து என்ன செய்றாங்கன்னா ஃப்ரீயாவே என்ன செய்றாங்கன்னா தண்ணியை வந்து எடுக்கிறாங்க. இதை கண்ட யகுதி என்ன செய்யறா அப்படின்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உடன்படிக்கையை வந்து முழுவதுமாக உஸ்மான் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட என்ன செய்றாங்கன்னா அந்த கிணறு வந்து விற்கப்படுது. அதுக்குண்டான ஒரு பெருமதியை கொடுத்து தான் என்ன செய்றாங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அந்த கிணற்றை வந்து என்ன செய்றாங்கன்னா வாங்குறாங்க. அதை வாங்கி மக்களுக்காக என்ன செய்றாங்க அப்படின்னா இலவசமா தண்ணீர் எடுக்கக்கூடிய அந்த வகையில வந்து அந்த கிணற்றை வந்து என்ன செய்றாங்கன்னா மக்களுக்கே வந்து என்ன செய்றாங்கன்னா கொடுக்குறாங்க. இப்பவும் இந்த மதீனால வந்து நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த கிணற்றை வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த கிணத்தை சுத்தி பாத்தீங்கன்னா தோட்டம் வந்து பேரிச்சம்பழ தோட்டம் வந்து இருக்குது. இப்போ வந்து இங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கனால வந்து இந்த சரௌண்டிங் உள்ள எல்லா இடமே பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த இடம் பாத்தீங்கன்னா சுத்தி வந்து ஃபுல்லாமே வந்து ஒரு காம்பவுண்ட் மாதிரி போட்டு வந்து இங்க க்ளோஸ் பண்ணிருக்காங்க. யாருமே உள்ளக்க வந்து என்ட்ராக முடியாது, அந்த மாதிரி தான் இங்க இருக்குது. பட் இங்க வந்து நம்ம இந்த ஒரு கேட் வழியா வந்து அந்த கிணற்றை வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ இங்க வந்து காலையில வந்து 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. மேபி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்து ஓப்பன் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த தோட்டத்திலிருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை வந்து இன்னும் கூட ஏழை மக்களுக்கு வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பேர்ல வந்து ஒரு பெரிய ஹோட்டலே வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கட்டியிருக்காங்க. அதுல இருந்து வரக்கூடிய லாபத்தை வந்து ஏழை மக்களுக்கு கொடுக்க வந்து சொல்லப்படுது.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட காலத்துல வந்து எப்படி இந்த கிணறு இருந்ததோ ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்பவும் வந்து இங்க இருக்குது. எந்த ஒரு சேஞ்ச் இல்லாம அப்படி இருக்கிறதா கூட சொல்லப்படுது. இந்த கிணத்துக்கு நீங்க முன்னாடி விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. மக்களை, நீங்க மதீனாக்கு வரீங்க அப்படின்னா விசிட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தான் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய கிணறும் இந்த தோட்டமும். நாங்களும் அங்கிருந்து வெளியே நின்று பார்த்துட்டு அப்படி கிளம்பிட்டோம். ஸோ நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. மதீனா ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டட் வீடியோ வந்து நம்ம சேனல்ல பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களே.